ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. இந்த காணொளியில் நாங்கள் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக வேறு ஒரு காணொளியுமே என்னுடைய வீடியோ, அதாவது யூடியூப்பில் வந்து பதிவேற்றியிருக்கிறேன். பார்க்காதவங்க, அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலமாக இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது இன்னைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுடைய மனதினுடைய சக்தியை பயன்படுத்தி எப்படி வெற்றி பெறலாம் என்ற ரகசியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மைண்டோட பவர், அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இவ்வளோ நாளும் உங்களுக்குள்ளே ஒளிந்திருந்ததை வந்து அன்லாக் பண்ணுங்க உங்களுடைய மைண்ட் பவரை. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரி, மனசு எப்படி வேலை செய்யுது அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். நம்மளுடைய மனது வந்து இரண்டு முக்கியமான பகுதிகளாக இருக்கும். அதாவது கான்ஷியஸான மைண்ட், நாங்கள் யோசிக்கிற, எங்களுக்கு தேவையானதுகளை திட்டம் போடுற பகுதியாக வந்து இந்த கான்ஷியஸான மைண்ட் இருக்கும். அடுத்து வந்து சப்கான்ஷியஸான மைண்ட். இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்மளுடைய நம்பிக்கைகள், பழக்கங்கள், இப்படியான விஷயங்களை வந்து டீப் லெவலில் இருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட். சரி, இமேஜின் பண்ணுங்க, இந்த கான்ஷியஸான மைண்டுன்றது ஒரு டிரைவர் மாதிரின்னு வச்சுக்கொள்வோம். சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரின்னு வச்சுக்கொள்வோம். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஏறக்குறைய ஒரு நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையை ஷேப் பண்ணுறது. அதாவது நீங்கள் எதை நம்புறீங்களோ அதையே வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ண வலிக்கிட்டுரும். இதுதான் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட். ஆனால் கான்ஷியஸான மைண்ட் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு எது பிடிக்குமோ, எந்த விஷயம் வந்து செய்கிறீங்களோ, எது யோசிக்கிறீங்களோ, அதை வந்து உங்களுடைய சுய நினைவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியான விஷயந்தான் இந்த கான்ஷியஸான மைண்ட். சரி, மனதை வந்து எப்படி நாங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். நீங்கள் ஏற்கனவே நினைக்கிறதால தான் உங்கள் வாழ்க்கை இப்படித்தான் இருக்குது. அதாவது ப ஒரு விஷயம், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலை, நான் என் வாழ்க்கையிலே ஃபெயிலியர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதால தான் உங்கள் வாழ்க்கை இப்படி இருக்குது. இதை நான் சொல்லலை, அறிவியல் ரீதியாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் குட் நியூஸ், உங்கள் மனதை வந்து ரீப்ரோக்ராம் பண்ண முடியும்னு விஞ்ஞானம் சொல்லுது. அதாவது நாங்கள் வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அப்படி தான் சொல்லி தந்திருக்கிறாங்க. நீங்கள் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் இதில் இருக்குது. அது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தேவையான விஷயங்களை, தேவையான வாழ்க்கையை வந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிக்கொள்றதுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டால் மட்டும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்னென்ன ஸ்டெப் மூலமாக அதை பண்ணலாம்னு பார்க்கலாம். First affirmations.
அதாவது டெய்லி பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை நீங்கள் சொல்லணும். அது எப்படி? நாங்கள் வெற்றியாளன், நான் என்ன நினைக்கிறேனோ அதையே நான் உருவாக்குறேன், அப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் தவற விடக்கூடாது. என்றைக்குமே அதை வந்து நீங்கள் தவற விடக்கூடவே கூடாது. ரெண்டாவது Visualisation பண்ணணும். அதாவது உங்கள் கோலை மைண்டில் கிளியராக விசுவலைஸ் பண்ணுங்கள். ஃபீல் the emotions. இப்போவே அந்த ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படி ஆகணும்னு உங்களுக்கு எண்ணம் இருந்திருந்தால் அதை ஆகினா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்களோ அதே மனநிலையில் ரொம்ப ஹாப்பினஸ்ஸோட நீங்கள் அதை நினச்சி நினச்சி என்ஜாய் பண்ணுங்கள். மூன்றாவது, அதை நம்புங்க. பிலீவ் பண்ணினா மட்டும்தான், டவுட்டே வைக்காமல் பிலீவ் பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயங்களை வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு தரும். ஸோ கண்டிப்பாக இது நடக்குமுங்க. இது நான் சொல்லலை, எல்லா ரீதியாலும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எதுவுமே ஒரு எக்ஸாம்பிள் அப்படியான விஷயங்களை சொன்னால் தானே புரியும். ஸோ சொல்கிறேன், ரியல் லக்ஸ் சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி ஒன்றே சொல்கிறேன். உங்களுக்கு இது எத்தனை வாட்டி என்னோடய வீடியோவில் சொன்னால் கூட உங்களுக்கு பத்தாதுங்க. அந்தளவு தரம் இவரை பற்றி நான் சொல்லியே இருக்கிறேன். ஸ்டீவ் ஹார்வி அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வளர்கிற பருவம் ரொம்பவுமே கஷ்டப்பட்டார். ஆனால் இன்னைக்கு அவருக்கு எத்தனையோ மில்லியன் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க உலகம் பூரா. அது எப்படி தெரியுமா? இந்த சப்கான்ஷியஸ் மூலமாகவும் இந்த யூனிவர்ஸோடையும் அவர் கரெக்டாக கனெக்ட் ஆன வழியாக மட்டும்தான் அவர் தன்னுடைய வந்து கோல்ஸை அச்சீவ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அவர் ஃபாலோ பண்ணினது ஃபர்ஸ்ட்டு சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறமா Affirmations, நான் சொன்ன மாதிரி இந்த மா நாலு ஸ்டெப்ஸு அவர் யூஸ் பண்ணியிருக்கார், விசுவலைஸ் பண்ணியிருக்காரு, ஃபீல் பண்ணியிருக்காரு, அதை நம்பி இருக்காரு, அதை பெற்றும் இருக்கிறார். அவருடைய நிறைய இன்டர்வியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் உங்களுக்கு எப்படி இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரியோ அவருக்கும் அவருடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, சப்கான்ஷியஸ் மைண்டுன்றது இருக்குது, அதாவது லோ ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்லாம் இருக்குது, யூஸ் பண்ணி பார்க்க சொல்லி அவரும் அதை நம்பிக்கையோட பண்ணினார். இன்னைக்கு அவர் நம்பின மாதிரியே நடந்திருக்குதுன்னு நான் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. சரி, இதுக்குள்ளே இருக்கிற சயின்டிஃபிக்கான பேக்கிங்கை பற்றி பார்ப்போம். மைண்ட் பவர் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி மட்டும் கிடையாது, சயின்ஸ் கூட சப்போர்ட் பண்ணுறது. அதாவது Harvard study, students who visualize success before exam twenty five percentage better score என்று சொல்லியிருக்கிறாங்கங்க. இதை நாங்கள் சொல்லணும். நம்ம பிரைன் வந்து எப்போவுமே புதிய எண்ணங்கள், நம்பிக்கைகளுக்கு அடாப்ட் ஆகிருமா. ஸோ டெய்லி பாசிட்டிவான தாட்ஸை இம்ப்ளான்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் எந்த ஒரு விஷயமானாலும் எங்களுக்கு உடனே ஹர்ட் பண்ணுது, எதையாச்சும் பண்ணுது, எங்களுடைய லைஃப்பில் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு தேவையாக இருக்குது, யாராச்சும் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக சொல்ல மாட்டாங்களா, எங்களை பூஸ்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்லாம் நம்ம மைண்ட் ஏங்குறதுக்கு காரணம் இதுதான். சரி, டெய்லி மைண்ட் பவர் ருட்டீன் என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கான முக்கியமான ருட்டீன்ஸ். மார்னிங் வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் Affirmation பண்ணுங்கள், விசுவலைஸ் பண்ணுங்கள், கிராட்டிடியூட் பண்ணுங்கள். இதே நைட்டில் வந்து Reaffirm your refl- belief and imagine your goal as already achieved. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எது வேணுமோ அது நடந்த மாதிரியே தண்டிக்கோங்க. ஸோ நீங்களே வந்து இதை வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ இந்த உலகத்தில் பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே உங்களை மாதிரியே தான் ஆரம்பித்தாங்க. அவங்க ஒரு வேறு விதமான நம்பிக்கையை தங்களுக்குள்ளே உருவாக்கினாங்க. That they can shape their life using their mind. நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் மைண்ட் பவர் பண்ணி தரும். So just believe, visualise, act and become it. So இந்த வீடியோவில் இந்த வீடியோவையே நீங்கள் ஓவராக ஓரமாக வைக்காதீங்க. டெய்லி மைண்டை எக்ஸசைஸ் பண்ணுங்கள். Your reality will change. இது கேரண்டி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.